வாழ்க வளமுடன். அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வாழ்க வளமுடன். அருள்நிதி பேராசிரியர் அன்பழகன் திருவண்ணாமலை. அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வாழ்க வளமுடன். குருவின் நினைவாக ஞானக்களஞ்சியம் தொகுப்பு இரண்டில் நான் என்ற தலைப்பிலே இருபத்தி ஐந்து பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் குரு அவர்கள் எழுதியிருக்கக்கூடிய இக்கவியை நாம் சிந்திக்கலாம். உருவங்கள் அனைத்திற்கும் ஊடே உண்டு ஒரு சக்தி என்ற உண்மை எவரும் ஏற்பர். அருவமாய் உள்ள அதே கடவுள் என்னும் அது இயங்கும் உருவமே நான் என்பான் பக்தன். ஒருவனாய் உள்ள அந்த அரூபமே நான், உருவனைத்தும் என் தோற்றம் என்பான் ஞானி. இருவருமே சொல்லுகின்ற கருத்து ஒன்றே, எனினும் அவரவர் அறிந்த அளவே பேதம். வாழ்க வளமுடன். பொதுவாக அனைவரும் ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக உருவங்கள் அனைத்திற்கும் ஊடே உண்டு ஒரு சக்தி. அனைத்து உருவங்களிலும் ஒரு சக்தி இயக்கம் இருக்கத்தான் செய்கிறது. இது உண்மை. இந்த உண்மையை எல்லோரும் ஏற்பார்கள், எவரும் ஏற்பர் என்பதை கூறி, அருவமாய் உள்ள அதே கடவுள் என்றும் அது இயங்கும் உருவமே நான் என்பார் பக்தன். அருவமாக உள்ளதுதான் இறைவன். அது இந்த உருவத்தில் இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய அந்த இயக்கம்தான் நான் என்பான் பக்தன் என்று கூறுகிறார். இந்த அருவமான சக்தி இந்த உருவத்தை இயக்கிக் கொண்டிருக்கிறது என்று உணர்ந்து சொல்பவன் பக்தன். ஒருவனாய் உள்ள அந்த அரூபமே நான், உருவனைத்தும் என் தோற்றம் என்பான் ஞானி. அந்த இறைநிலையே தான் அனைத்துமாகவும் நானாகவும் ஆகியிருக்கிறேன் என்பதை கூறும் அந்த ஞானத்தின் அந்த ஞான விளைவு என்று கூறலாம், அல்லது ஞான உணர்வு என்று கூறலாம்.
இருவருமே சொல்லுகின்ற கருத்து ஒன்றுதான். நம்மை தாண்டி ஒரு சக்தி இயக்கிக் கொண்டிருக்கிறது, அதுதான் அனைத்திலும் இருக்கிறது என்பதை ஞானம் அறிவுறுத்துகிறது. அந்த சக்தி தான் நானாக இருக்கிறேன் என்று கூறுவது பக்தி. இருவருமே சொல்லுகின்ற கருத்து ஒன்றுதான். எனினும் அவரவர் அறிந்த அளவே வேதம். அவரவருக்கு எந்த அளவுக்கு அறிந்து சொல்கிறார்களோ அந்த வேதத்தில் நான் என்பதை ஒப்புக்கொள்ளலாம் என்று கூறும் குருவின் சிந்தனையை நாம் கேட்கலாம். குருவருளுக்கும் திருவருளுக்கும் இதுகாறும் செவிமடுத்த உங்களுக்கும் நன்றி பாராட்டி நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன்.